வணக்கம். பாகம் 3, சோழர் கால ஔவை. சோழர் கால ஔவை 12ஆம் நூற்றாண்டளவில் வாழ்ந்தவர். இவர் வாழ்ந்த சமகாலத்தில் புகழேந்தி புலவர், கம்பர் போன்றோரும் வாழ்ந்தனர். சோழ மன்னனுடைய அவைக்களப் புலவராக கம்பர் விளங்கினார். இராமாயணம் என்கின்ற காவியத்தை எழுதிய காரணத்தினால் சோழ மன்னன் கம்பர் மீது மதிப்பும் மரியாதையும் வைத்திருந்தார். ஆனால் ஏனைய புலவர்கள் மீதான மதிப்பும் மரியாதையும் குறைவாக காணப்பட்டது. இதனை மன்னனுக்கு உணர்த்தும் நோக்குடன் ஔவையார் ஒரு செய்யுளை மன்னனுடைய அவையிலே ஒரு நாள் பாடினார். வான்குருவி கூடு வல்லரக்கு தொல்கரையான் தேன் சிலந்தி யாவர்க்கும் செய்தறியாள் யாம் பெரிதும் வல்லோமே என்று வலிமை சொல்ல வேண்டாம் காண் எல்லோர்க்கும் ஒவ்வொன்று எளிது என்பது அந்த செய்தி. அதாவது வான்குருவி என்று சொல்லப்படுகின்ற தூக்கணாங்குருவியானது தனது கூட்டினை மிக நேர்த்தியாகவும் அழகாகவும் பாதுகாப்பாகவும் அமைக்கின்றது. அரக்கு பூச்சியானது பிசின் எனப்படுகின்ற ஒட்டுப்பசையினை உருவாக்குகின்றது. கரையான் உடைய கட்டுமானம் மிகச் சிறப்புடையது. அது சிறப்பான முறையிலே அந்த புற்றினை வடிவமைக்கின்றது. தேன் கூடு மிக நுட்பமான முறையிலே கட்டப்படுகின்றது. தேனை சேமிப்பதற்கு சிறந்த பாதுகாப்பு அமைப்பு கொண்ட களஞ்சியம் அந்த தேன்கூட்டிலே நிறுவப்பட்டிருக்கின்றது. சிலந்தியானது வலைகளை பின்னி அதில் பூச்சிகளை சிக்க வைத்து தனது உணவாக்குகின்றது. இவ்வாறாக இவ்வுயிரினங்கள் எல்லாம் ஒவ்வொரு தனிச்சிறப்பை கொண்டிருக்கின்றன. ஒரு உயிரினத்துக்குள்ள சிறப்பு இன்னொரு உயிரினத்திற்கு இருப்பதில்லை. இந்த உயிரினங்களுடைய செயல்களினை வேறு உயிரினங்களினாலோ ஏன் மனிதர்களால் கூட செய்ய இயலாது. அதுபோலத்தான் மனிதர்களிடையேயும் ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் ஒவ்வொரு திறமை இருக்கும். கம்பருக்கு காவியம் எழுதுகின்ற திறமை இருக்குது என்றால் புகழேந்திக்கு வெண்பா எழுதுகின்ற புலமை இருக்கும். இவ்வாறாக ஒவ்வொரு புலவர்களுக்கும் ஒவ்வொரு விதமான திறமைகள் இருக்கும். எனவே அத்திறமைகளுக்கேற்ப.